Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம குமுதாங்க. அட யாரு அப்படின்னு தானே கேக்குறீங்க. முண்டாசுப்பட்டி அப்படிங்கிற ஒரு படத்துல ரொம்ப பிரபலம் அடைஞ்ச தமிழ்நாட்டுல எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்ச நம்ம நந்திதா ஸ்வேதா. நந்திதா ஸ்வேதா பெங்களூர்ல பிறந்திருந்தாலும் அப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒரு டிவி சேனல்ல விஜேவா தன்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி விஜேவா இருந்துகிட்டு இருந்த நேரத்துல அவங்களுக்கு ஒரு சில கன்னட படங்கள்ல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதான். அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தின நம்ம நந்திதா ஸ்வேதா என்ன பண்ணாங்களாம், தமிழ்ல ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்துல நம்ம இயக்குனர் ப ரஞ்சித் இருக்காரு பாருங்க, அவர் அப்படியே பார்த்துட்டு என்னோட படத்துல நீங்க அடுத்து நடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம அட்டகத்தி அப்படிங்கிற ஒரு படத்துல அவங்கள கூட்டு வந்து நம்ம தமிழ் சினிமால அறிமுகப்படுத்தி விட்டாங்க. அந்த படம் அப்படி இப்படி கொஞ்சம் நல்லா ஓடி அவங்களுக்கு பேர் வாங்கி கொடுத்திருந்தா, அதே நேரத்துல முண்டாசுப்பட்டி அப்படிங்கிற படம் வந்து அவங்களுக்கு தமிழ் ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேன் கிளப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. அந்த அளவுக்கு அந்த படத்துல வந்து ரசிகர்களை கவர்ந்திருக்கிற விதமா நடிச்சிருந்தாங்க. இப்படி இருக்கிற நேரத்துல பாத்தீங்கன்னா எதிர்நீச்சல் அப்படிங்கிற படத்துல நம்ம சிவகார்த்திகேயனுக்கு மென்டோரா கூட ஒரு ரோல் பண்ணியிருப்பாங்க. அந்த படத்துல சிவகார்த்திகேயன் அவருடைய நினைச்ச லட்சியத்தை அடையதுக்கு நம்ம நந்திதா ஸ்வேதா வந்து அவருக்கு ட்ரெயினராகவும் அவரை ஒரு சில விஷயங்கள்ல ரொம்ப ஸ்ட்ரிக்டா கலாய்ச்சி தள்ளுற மாதிரி அந்த படத்துல சீன் இருக்கும். அது உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா நினைவு இருக்கும். ஆனா இவங்க எதுல தமிழ்நாடு ஃபுல்லா பாப்புலர் ஆனாங்க அப்படின்னு கேட்டீங்களா, குமுதா ஹாப்பி என்னாச்சி, குமுதா ஹாப்பி என்னாச்சுன்னு சொல்லி நம்ம விஜய் சேதுபதி இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு பாருங்க. அந்த படம் ஃபுல்லா இவங்க பேரு நந்திதா ஸ்வேதாங்கிறதே மறைஞ்சு குமுதா குமுதான்னு சொல்ற அளவுக்கு அவங்களுடைய அந்த கேரக்டர் ரொம்ப பாப்புலர் ஆச்சு. அதுக்கு காரணம் நம்ம விஜய் சேதுபதி. அதாவது ஒரு ஆண் வந்து தனக்கு பிடித்த பெண்ணுக்கு வந்து பட்டப்பேரா புனைப்பெயரா வந்து குமுதா அப்படின்னு சொல்லி கூப்பிடுற அளவுக்கு கூட அந்த நேரத்துல இந்த படம் அவ்வளவு பாப்புலரா இருந்துச்சு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா படம் முழுக்க முழுக்க விஜய் சேதுபதி வந்து இவங்களை விரட்டி விரட்டி லவ் பண்ற மாதிரி காட்சி அமைப்புகள். ஆனா விஜய் சேதுபதியை பார்த்தா அவங்க எரிஞ்சு எரிஞ்சு விழுந்து அவரை வெறுக்கிற மாதிரியே சீன் ஓடிக்கிட்டு இருந்தது. கிளைமேக்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா குமுதா ஹாப்பி என்னாச்சி, குமுதா ஹாப்பி என்னாச்சின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேருவாங்க. அப்படி குமுதா குமுதான்னு தமிழ்நாடு முழுசா இவங்களை சொல்ல வச்ச படம் வந்து இதற்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா. இப்படி தமிழ்நாட்டுல பேர் வாங்கின நம்ம நந்திதா அலைஸ் குமுதா இப்போ கொஞ்ச நாளா சினிமால, தமிழ் சினிமால ஆளையே காணுங்க. இப்போ அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா அவங்க சம்பந்தப்பட்ட புகைப்படங்கள் எல்லாத்தையும் சோசியல் மீடியால வலம் வர விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் சீக்கிரம் திருப்பி உள்ள வரப்போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிகுறி சொல்றாங்களா என்ன, இல்ல நமக்கு ஒரு எதிர்பார்ப்பை உண்டு பண்ணுறாங்களா என்னங்குது, அவங்க படம் வந்தாதான் நமக்கு தெரியும். மொத்தத்துல அவங்க திருப்பி நடிக்க வந்து நம்ம எல்லாரும் சந்தோஷமாயி Kumudha we are all happy அப்படின்னு நம்மளே சொல்லணும். சொல்லக்கூடிய நேரம் வரும்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்.